Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். ஒரே மாதிரி இல்லாம இன்னைக்கு டிஃப்ரெண்டான டைப்ல வந்து எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு வந்து நான் கோதுமை மாவு எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு எது அளவுக்கு வேணும் டிஃபன் வேணுமோ அது அளவுக்கு நீங்க கோதுமை மாவு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கோதுமை மாவுக்கு மூணு முட்டை வந்து கரெக்டா இருக்கும். இதுதான் வந்து கரெக்டான அளவு. இப்போ எப்படி சேர்த்துன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேன். மிக்சிங் பவுலில் வந்து நம்ம கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த டிஃபன் வந்து நல்லா மொறு மொறுப்பாக வரத்துக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து உப்பும் நல்லா கலந்து வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு எண்ணெயும் வந்து நல்லா வந்து கலந்து வரணும், மாவோடு கலந்து வரணும். ஒரு டூ மினிட்ஸ்க்கு இந்த மாதிரி நல்லா க்ரஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த மேல் மாவு வந்து நல்லா காஞ்சி வராம இருக்கிறதுக்காக கொஞ்சமா நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது அதிக நேரம் வந்து ஊற வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு டென் மினிட்ஸ்க்கு நல்லா ஊறி வந்தாவே போதும். அதுக்குள்ளார நம்ம ஸ்டஃபிங் எப்படி ரெடி பண்றதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து மாவை நல்லா நம்ம ஊற வச்சுட்டோம். ஓபன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்ட்டு. பாருங்க, நல்லா சாஃப்ட் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு ஸ்டஃபிங் ஒன்று நம்ம செய்யலாம். அது வரைக்கும் இருக்கட்டும். அதுக்கு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நல்லா பொடிசா வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். மூணு பச்சை மிளகாய் வந்து சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை, கொஞ்சமா வந்து கொத்தமல்லி இலை வந்து சின்ன சின்ன பீஸுகளை நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க மூணு முட்டையை வந்து இந்த பாத்திரத்துல நம்ம சேர்த்துக்கலாம்.
நான் இப்போ மூணு முட்டையும் இதோட நம்ம சேர்த்துட்டோம். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் நம்ம இந்த முட்டையோட நம்ம சேர்க்க போறோம். இதுக்கெல்லாம் சேர்த்து தான் நம்ம உப்பு சேர்த்துக்க போறோம். கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன், பார்த்து சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவா வந்து மிளகு பொடி நம்ம சேர்த்துக்கலாம். எப்பவுமே வந்து நம்ம முட்டை எடுத்துக்கணும்னா மஞ்சளும் மிளகும் வந்து சேர்த்துக்குங்க. அப்பதான் அந்த வாசம் வந்து போயிட்டு நல்லா அந்த டிஷ் வந்து நல்லா இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இன்கிரீடியன்ஸ் எல்லாம் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் பொடி நம்ம சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், நீங்க பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து ஒன்னா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். எது அளவுக்கு உங்களால வந்து பண்ண முடியுமோ அப்பதான் வந்து நல்லா ஃப்ளஃபியா வரும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நான் இதை பீட் பண்ணி எடுத்துக்க போறேன். அப்பதான் வந்து நல்லா நுர கப்பிட்டு நல்லா இருக்கும் நமக்கு. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். மசாலாலாம் நல்லா இதோட ஒண்ணு கலந்து வந்துருச்சு. இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ சப்பாத்தி வந்து எப்படி திரட்டுறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இது போல வந்து திரட்டி எடுத்துக்குங்க. இப்போ ஒரு கத்தி வச்சு மூணு பீஸுகளை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது அளவுக்கு வந்து சப்பாத்தி வேணுமோ அது அளவுக்கு நீங்க திரட்டி எடுத்துக்குங்க. இது ரெண்டும் ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப கீழே வந்து நான் மைதா மாவு வந்து சேர்த்துக்கிறேன், ஒட்டாம வர்றதுக்காக. இதை ரவுண்டை வந்து திரட்டிக்கலாம். ரொட்டி கட்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா மெல்லிசா தட்டி எடுத்துக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம திரட்டி எடுத்துக்கிட்டோம். எது அளவுக்கு நீங்க மெல்லிசமா தட்ட முடியுதோ அது அளவுக்கு நீங்க வந்து திரட்டி எடுத்துக்குங்க. இப்ப தவா ஒன்று வச்சு தவாவை நல்லா சூடுபடுத்திக்கலாம். இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நம்ம திரட்டி வச்ச சப்பாத்தி இதோட நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்ப நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க எக் மசாலாவை இதோட நம்ம சேர்த்துடலாம். உங்களுக்கு எது அளவுக்கு தேவையோ அது அளவுக்கு நீங்க சேர்த்துக்குங்க. சேர்த்தாச்சு. இப்போ வந்து எல்லா சைடும் வந்து நம்ம மடிச்சு விட்டுக்கலாம்.
இது போல நாலு பக்கமும் நீங்க மடிச்சு விட்டுக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி நாலு பக்கமும் நம்ம மடிச்சு விட்டுக்கிட்டோம். மேல் மாவெல்லாம் வந்து நல்லா வெந்து வர்றதுக்காக கொஞ்சமா வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்பதான் மேல வந்து நல்லா கிறிஸ்பியா வெந்து வரும். பாருங்க, இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிட்டே இருங்க. அப்பதான் வந்து எல்லா சைடும் நல்லா வந்து வெந்து வரும். இப்படி ப்ரெஸ் பண்ணியும் கொடுங்க. பாருங்க, இப்போ ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நீங்க வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது போல செய்து கொடுங்க. பசங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சப்பாத்தியை நல்லா வயிறு நிரம்பிடுங்க. இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டே இருங்க. அப்பதான் வந்து எல்லா சைடும் நல்லா வெந்து வரும். பாருங்க, நம்ம இன்னொரு சைடும் நம்ம திருப்பி போட்டுக்கிட்டோம். ஒரு டூ மினிட்ஸ் ஒன் டைம் வந்து நீங்க திருப்பி கொடுத்துட்டே இருங்க. அப்பதான் வந்து எல்லா சைடும் நல்லா வெந்து வரும். பாருங்க, நம்ம முட்டை சேர்த்து இருக்கிறதுனால நல்லா உப்பி வருது. முட்டையும் கோதுமை மாவும் சேர்த்து நம்ம சாப்பிடும் போது ரொம்ப ஹெல்த்தியான ஹெல்த்தியான நம்ம சப்பாத்தி வந்து வெறுமனா கூட நம்ம சாப்பிடலாம். இதுக்கு சைட் டிஷ் எதுவும் வந்து அவசியம் இல்லை. திரும்ப இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, சூப்பரா வெந்து வந்துடுச்சு. நம்ம இப்ப எடுத்துடலாம். சூப்பரான டிஃபன் ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.